ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நம்ம வந்து அன்றைக்கி வந்து மண்டபத்துக்கு வந்து மீன் வாங்க போயிருந்தோம். மீன் வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக இருந்துச்சு அப்படிங்கிறதுனால அங்கே வாங்காமல் நம்ம வந்து பாம்பன் பாலத்தில் போய் வாங்கலாமே, அங்கே வந்து நல்லா பெரிய பெரிய மீனாக இருக்கும், நம்ம வந்து வெட்டுறதுக்கெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு பெரிய மீனாக வாங்கிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். பாம்பன் பாலத்துக்கு கீழே வந்தாச்சு. வந்துட்டு இங்கே இருக்கிறது பூரா கருவாடு, எல்லா வகையான கருவாடுமே இருக்குது. மீனுமே எல்லா வகையான மீனுமே இருந்துச்சு. மீன்லாம் வந்து பெரிய பெரிய மீன், நல்லா பெருசு, என்னோடய ஹைட்டுக்கெல்லாம் அந்த மீன் இருந்துச்சு. பார்க்கவே ரொம்ப ஒரு இவ்வளோ பெரிய மீன் பார்க்க ரொம்ப ஒரு சந்தோஷமாகவும் இருந்துச்சு. இது வந்து முரல் மீன் போல் நல்லா நீள நீளமாக இருந்துச்சு. இது வந்து சுறான்னு நினைக்கிறேன். ஆனால் சுறா மீன் மாதிரியே இருக்குது. ஆனால் கொஞ்சம் சின்னதாக இருந்துச்சு. ஆனால் அது வந்து என் ஹைட்டுக்கு இருக்கும், அந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் வந்து வெலை மீன், இதெல்லாம் வெலை மீன் தான். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரேட்டு சொன்னாங்க. இங்கே வந்து ஏலம் விடலை, நம்ம வந்து கம்மியாக கேட்டு நம்ம வந்து வாங்கிட்டு போகிறது அந்த மாதிரி தான் இருந்துச்சு. பாருங்கள், இதுக்கு இந்த மீன் பேர்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு குறிப்பிட்ட மீன் தான் எனக்கு தெரியும். இந்த வெலை மீன், நகர மீன், இந்த மாதிரி உள்ள மீன் தான் தெரியும். இந்த இதெல்லாம் வெலை மீன், நல்லா பெரிய பெரிய வெலை மீனாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த பாம்பன் பாலம் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி காலை டயத்தில் மீன் கண்டிப்பாக நீங்கள் வந்து ஐஸ் பாக்ஸ் இருந்தால் வாங்கி நீங்கள் கண்டிப்பாக எடுத்துகிட்டு போய் சமைச்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இப்போ நாங்கள் வந்து வெலை மீன் வந்து பெரிய வெலை மீனில் வந்து 5 கிலோவோ 7 கிலோவோ வாங்கினாங்க. ஆனால் இதில் வந்து வீடியோவில் பார்க்கவே சின்னதாக தெரியுது. ஆனால் நாங்கள் வாங்கினது நல்லா பெருசு பெருசாக இருக்குது. ஒரு கிலோ வந்து 150 ரூபா, 170 என்னமோ வாங்கினோம். நம்ம வந்து புதுசாக வாங்கிட்டு போய் சாப்பிட்றது ஒரு டேஸ்ட் இருக்கும்ல, அதுக்காண்டி தான் கண்டிப்பாக நம்ம வந்து இந்த மாதிரி கடல் பகுதியில் நாங்கள் வந்து அதிகமாக அந்த மாதிரி மீன் வாங்கிட்டு போய் நாங்கள் எடுத்துகிட்டு போய் சமைச்சி சாப்பிடுவோம். பாருங்க, இதெல்லாம் இதுதான் வெலை மீன்லேயே பெருசு. இதெல்லாம் என்ன மீன் தெரியலை. எல்லா வகையான மீன் கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்தீங்கன்னா இந்த மாதிரி வாங்கி பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இதெல்லாம் இந்த பெரிய மீன் வந்து கிலோ வந்து 300 ரூபா என்னமோ சொன்னாங்க. அப்புறம் இந்த மீன் வாங்கினோம். இது வந்து மாவுளாலே பெரிய மாவுளா நாங்கள் வந்து வாங்கினோம். இந்த மீன் தான் நாங்கள் வாங்கினோம்.
சரி, அப்படியே இந்த சைடாக போய் லைட்டாக போய் நம்ம அந்த கடலை பார்த்துடலான்னு சொல்லிட்டு அப்படியே நான் வந்து அப்படியே உள்ளே வந்துட்டேன். வந்தீங்கன்னா நிறைய வந்து சங்கு நிறைய வகை கிடந்துச்சு. இந்த சங்கு வகைகள்லாம் நிறையா இருந்துச்சு. அங்கே வந்து வலையெல்லாம் பின்னிக்கிட்டு வலையெல்லாம் அதிகமாக சிக்கு விழுந்தெல்லாம் சிக்கு எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த பாருங்கள், இதெல்லாம் சங்கு. ஃபஸ்ட் டைம் என் வீடியோ பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் ஆலுங்கிற பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம போய் கடலை பார்த்துட்டு வந்துடலாம். கடலில் வந்து அங்கே வந்து இந்த வலையெல்லாம் சிக்கு விழுந்த வலை, அப்புறம் வந்து வலை பின்னிக்கிட்டு இந்த மாதிரி இருந்தாங்க. அப்புறம் வந்து சில பேர் வந்து அந்த போட்டில் ஏறிக்கிட்டு போட்டெல்லாம் இது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த போட்டு அங்கங்கே நிற்கிறது ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இது வந்து பெண் கடலுங்கிறாங்க, ஆனால் அது என்னன்னு தெரியல. ஆனால் அலை இல்லை. இப்போ நம்ம வந்து எப்போதுமே வந்து பாம்பன் பாலத்துக்கு மேலே நின்று தான் நம்ம வந்து இந்த படகெல்லாம் பார்ப்போம். இன்றைக்கி நான் வந்து கீழே இருந்து இந்த கப்பெல்லாம் நான் வந்து பார்க்குறேன். ரொம்பவே சூப்பராக பார்க்கவே அருமையாக இருந்துச்சு. அதோட பார்த்துட்டு நம்ம வந்து மீன் வெட்டுற இடத்துக்கு நான் வந்து வந்துட்டேன். மீன் வந்து நம்ம வாங்கின மீன் தான் இங்கே வெட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கே வந்து மாவுளா மீன் வந்து வீடியோவில் வந்து கொஞ்சம் சின்னதாக தெரியுது, ஆனால் நேரடியாக பார்த்தோம்னா அது வந்து பெரிய மீன். அதோடு நாங்கள் வந்து மீனெல்லாம் வெட்டிட்டு அப்புறம் வந்து போகிறப்ப வந்து டீ குடிச்சிட்டு போயிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு டீ குடிக்க போயிட்டோம். சின்ன மாமியாரோட ஹஸ்பண்ட் தான் இவங்க. இவங்க வந்து ஒய்ஃபுக்கு டீ ஆற்றிக்கிட்டு இருக்காங்க. அதோட எல்லோரும் சேர்ந்து டீ குடிச்சிட்டு அப்படியே போகிற பாதையில் வந்து வெறும் பனைமரமாக நிறையா இருந்துச்சு. அந்த வாசனை ரொம்பவே அவ்வளோ அருமையாக இருந்துச்சு இந்த ரோட்டில் போகிறப்ப. அதோட அப்படியே பார்த்துக்கிட்டே வரப்போ ஏகப்பட்ட மரங்கள் தாண்டி வந்துட்டோம். ஏன்னா அங்கே வந்து விழுந்த மாதிரியே தெரியலை. விழுந்தாலும் ஏதாச்சும் வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு போட்டிருந்தோன்னா வந்து அதை வந்து எடுக்கலை. அதோட ஒரு இடத்துல நிப்பாட்டி அங்கே வந்து பனைமரம் கிடந்துச்சு. அதனால பெரிய பழமாக ஒன்று இருந்துச்சு, அதை நான் தான் எடுத்தேன். அவங்க வந்து ஒரு 6 பழங்கிட்ட அவங்க எடுத்துகிட்டு வந்தாங்க. மொத்தம் ஒரு 7-8 பழங்கிட்ட நாங்கள் வந்து எடுத்துகிட்டு போனோம். இங்கே பாருங்கள், பழம் பாருங்கள். பார்க்க இதில் சின்னதாக தெரியுது வீடியோவுக்கு, ஆனால் பெரிய பழம். கையில் கூட அதை பிடிச்சி தூக்க முடியலை. நல்ல பழமான பழம், நல்லா வெடிச்சிருக்கு பற்றியெல்லாம். அதில் உள்ள எல்லோ கலர் கூட தெரிகிற அளவுக்கு நல்லா வெடிச்சிருக்கு. நாங்கள் வந்து ஒரு 6லேருந்து ஒரு 7 பழங்கிட்ட நாங்கள் வந்து எடுத்துகிட்டு, சரி நம்ம இன்றைக்கே போய் வீட்டில் போய் சுட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். பனைமரம் பிடிக்காதவங்க கூட இந்த பழமான வாசனையை பார்த்துட்டு கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. நான் வந்து ஒரு 3 பழத்தை எடுத்து நான் வந்து கங்கில் வந்து சுட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு நெருப்பெல்லாம் மூட்டி அங்கே வந்து நான் வந்து சுட்டுட்டேன். இது வந்து ரொம்ப நம்ம வந்து சுட தேவையில்ல, லைட்டாக சுட்டால் போதும். மேலே வந்து நல்லா கருப்பாகணும்லாம் தேவை கிடையாது. நல்லா சுட்டுட்டு நாங்கள் வந்து சாப்பிட்டாச்சு. இதை அவிச்சும் சாப்பிடலாம்.